Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு என்ன சொல்கிறது, புது விருந்தாளி வச்சு ஒரு வாரம் ஆச்சு. அந்த ஒரு வாரத்திலேயே மூணாவது நாளே ஒரு கட்டிங்ஸ், ஒரு 6-7 கட்டிங்ஸ் வச்சோங்க. மூணாவது நாளே ஒரு கட்டிங்ஸில் நல்ல 2 தளிர்கள் வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒன்றில் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இலைகள், 3 நாளையிலேயே இவ்வளோ இலைகள் வந்தாங்க. இன்றைக்கி ஒரு வாரம் ஆச்சு. இங்கே பாருங்க சாஞ்சிக்கிட்டு இருக்குது, ஆனால் கூட அதில் ஒரு தளிர் வந்துட்டு. இங்கே பாருங்க இதுலேயே ஒரு தளிர் வந்துடுச்சா. இங்கே பாருங்க கீழே இருந்து வராங்க. இங்கே ஒன்று வந்து ஸோ 7 குச்சி கொடுத்தாங்க சிஸ்டர். அதில் இப்போ எத்தனை வந்திருக்கு? இப்போ நல்லா வந்திருக்குது 4. லைட்டாக இங்கே பாருங்க, இந்த தெரியுதா? கொஞ்சமாக தெரியுது, லேசாக தான் வந்திருக்காங்க. ஸோ மற்ற ரெண்டில் வரவே இல்லை. பாருங்களேன், பென்சில் தண்டியில் நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா எவ்வளோ அழகழகாக அழகழகாக நமக்கு கொடுக்குறாங்க பாருங்களேன். எவ்வளோ 3 நாளையில் தழுத்து வருது ஒரு கட்டிங்ஸ் அப்படின்னா எவ்வளோ மகிழ்ச்சி. 7வது நாள் பாருங்க, 5 நாள் தான் ஆச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 5 கட்டிங்ஸ் வந்துட்டாங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஒரு விஷயம் வச்சு அப்படியே பல மைலுக்கு அப்பால் 150 மைலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து வந்து 3 நாள் 5 நாள் கழித்து வர்ற ஒரு செடியை கூட நம்மளால் வளர்க்க முடியுது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம இயற்கையை நேசிக்கிறது தான். அதனால தான் அவங்க நமக்கு இந்த மாதிரியான சந்தோஷங்களெல்லாம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இது மாதிரி அனுபவம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாடி போய் காஞ்சி போன செடிகளை கூட நம்ம கொண்டு வந்து அழகாகவே வளர்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து உண்மையாக அதிசயம், அற்புதம். இந்த அத்தி பார்த்தீங்களா, அத்தியெல்லாம் அந்த நர்சரியில் சேல்ஸ் ஆகாமல் வாடி இலையெல்லாம் காஞ்சி போய் ஸ்டெம் மட்டும் நல்லா இருந்தது. 60 ருபீஸ்ன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ கூட சொன்னார், வாடி போய் இருக்குது, அதனால் நான் சேல்ஸ் பண்ண வேணாம்னு தூக்கி தனியாக வச்சுட்டேமான்னு சொல்லி அந்த தாத்தா சொன்னாங்க. அந்த தாத்தா இப்போ உயிரோட இல்லை. ஆனால் கூட அந்த தாத்தா ஞாபகமாக நம்மக்கிட்ட இந்த அத்தி இருக்குதுங்க. பரவாயில்ல நான் வளர்த்துருவேன் கொண்டாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம தோட்டம் ஆரம்பிச்ச புதுசுங்கிறதுனால வாங்கிட்டு வந்துட்டேன். சும்மா ஈல்டு ஃபஸ்ட்டு ஈல்டே 4வது மாதத்தில் 40 காய் கிட்ட பறிச்சேன். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது ஈல்டு இப்போ தான் ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயும் நிறைய காய்கள் பறிக்க ஆரம்பிப்பேங்க. ஓகேங்க, நம்ம அதை நேசித்தா அவங்க நம்மளை நேசிப்பாங்க, ஹாப்பியாக நம்மளை அவங்க வச்சுக்குவாங்க. நம்ம அவங்கள ஹாப்பியாக வைக்க வேண்டியது நம்மளோட கடமைங்க. ஓகே, இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் என்னோட. ஓகேங்களா, பாய்.